ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு உபரீத ராஜயோகம். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பலவிதமான யோகங்களை தருவார். நிச்சயமாக வளர்ச்சி உண்டு, ஸ்திரமான பலன், நீடித்திருக்கக்கூடிய பலன் தருவார், நிறையான நிறைவான பலன் தருவதனால நிச்சயமாக கன்னி ராசிக்கு இது உபரீத ராஜயோகம் தான். ஏன்னா மே மாதம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் ரிஷபத்திற்குள் பிரவேசிக்கக்கூடிய அந்த காலகட்டம் அவருடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்க இருக்கிறதுனால அது அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் வெற்றி அதீத வளர்ச்சியையும் தரும் என்பதனால் கவலை கொள்ள தேவையில்லை. அனைத்திலும் உங்களுக்கு யோகம் உண்டு. வெற்றிகரமான முன்னேற்றம், ஆணித்தரமான வளர்ச்சி, அதீத யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் முழுமையாக பெறுவீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால மட்டும் கிடையாது, அவர் நிற்கின்ற இடமும் சரி, அவருடைய பார்வைப்படும் மற்ற இடங்களால் நன்மையை முழுமையாக நீங்கள் பெறலாம். அதீத யோகம் உண்டு. கன்னிராசியை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டம் சோகம் நிறைந்த அந்த கடந்த காலகட்டமாக தான் இருக்கும். பலவிதமான ஏமாற்றங்கள், மனக்கவலை, மன குழப்பம், தெளிவற்ற நிலை, அதீத வேதனை, எதிலும் வந்து ஒரு நிறைவற்ற ஒரு நிலை, எதிர்பார்த்தது எதுவும் கிடைக்காமல் போய் ஏமாற்றங்களை அதிகமாக எதிர்கொள்வது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்ட இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் பொன்னான நேரமாக இருக்கும், பொற்காலமாகவும் இருக்கும். அதீத வளர்ச்சி உண்டு, யோகம் உண்டு. ஒரு விதத்தில் உங்களுடைய முயற்சிகளில் இனி முழுமையான வெற்றி. ஏன்னா இப்போ குரு பகவான் உங்கள் ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவு லட்சியம் நிறைவேறும், உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும், உங்களுடைய முன்னேற்றம் நல்லாயிருக்கும், உங்களுடைய வளர்ச்சி நிச்சயமாக இந்த காலகட்டம் இருக்கும். உங்களுடைய கவலைகள் முற்றிலும் நீங்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு சொல்லுவாங்க. அப்போ பல பிரச்சனை உங்கள் ராசிக்குள்ளே கேது இருந்து உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளை குரு கடு கட்டுப்படுத்துவார். அதன் மூலம் நன்மையை பெறுவீங்க. அதே மாதிரி குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான விருச்சக ராசியில் விழ இருக்கிறதுனால, பொதுவாக மூன்றாம் இடம் குரு தொடர்பு ஏற்படுறதுனால புதுவிதமான முயற்சி, அதில் முழுமையான வெற்றி, ஒரு விதத்தில் தைரியமாக செயல்படுறது, வீரியம் மிக்க ஒரு காலகட்டமாக இருக்கும்.
அதே மாதிரி இளைய சகோதரம் நண்பர்களுக்கு நீங்கள் நல்லது செய்கிறது, நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வது, இளைய சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பது, சிறு தூர பயணங்கள் வெற்றி தருவது, புது புது முயற்சிகள் நன்மையை தருவது, அதீத யோகம் உண்டு, வெற்றி பெற சரியான சந்தர்ப்பமும் இது. அதனால் குருவின் ஏழாம் பார்வை ஒரு விதத்தில் உங்களுக்கு நிலையான வெற்றியையும் சரியான முன்னேற்றத்தையும் புது விதமான முயற்சியில் வளர்ச்சியையும் தரும். அப்போ இது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய சரியான காலம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் விபரீத ராஜயோகம் கன்னி ராசிக்கு உண்டு. அதே மாதிரி குருவின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மகர ராசியில் விழ இருக்கிறதுனால ஒரு விதத்தில் மகர ராசிக்குரிய சனீஸ்வர பகவான் கும்ப ராசியில் ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மகரத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. வெற்றி புகழ் உண்டு. காதலில் வெற்றி பெறுறது, பூர்வீக பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மை பெறுறது. அதாவது பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஒரு விதத்தில் உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி, பட்டப்படிப்பு நல்லாவே இருக்கும். வேலைக்காக முயற்சிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயம் நல்லதொரு வேலை அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு பார்வை இருந்தாலும் ஐந்தாம் இடத்திற்குரிய அதிபதி சனி உங்கள் ராசிக்கு ஆறில் இருக்கிறதுனால சுப விரயங்களை கொடுப்பாரு, நல்லதொரு வேலையை கொடுப்பாரு, வேலையில் உயர் பதவியை ஏற்படுத்தி தருவார், அல்லது இடமாற்றம், நல்ல வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மிகுதியாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஒன்பதாம் இடத்துலையே வந்து குரு இருக்கிறதுனால தந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மை உண்டு. தந்தை வழி வர்க்கத்தினர் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்துவாங்க. ஒரு விதத்தில் அவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்து அந்த மனஸ்தாபம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தந்தை சொத்து சார்ந்த பிரச்சனைகளில் ஏற்படக்கூடிய கவலை முற்றிலும் மறையும். இனி எல்லாமே நல்லபடியாக இருக்கும் அப்படின்னா அதற்காற்ற சூழ்நிலைகளும் அமையும். சரிங்களா? அதனால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷப ராசிக்குள் வரக்கூடிய அந்த காலகட்டம் உங்களுக்கு உபரித ராஜயோகமாக இருக்கும். ஒரு விதத்தில் கன்னி ராசியை பொறுத்த அளவுக்கு கடந்த கால கட்டம் பணம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகிறது, பண பிரச்சனையே ரொம்ப பெருசாக இருந்திருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் இருந்திருக்கும். அதை மீறி வந்தால் ரொம்ப பிரச்சனைகளும் மனதளவில் பயமும் கவலையும் அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு சென்றிருக்கும். அது எல்லாமே நீங்கிறதே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இது கன்னி ராசியை பொறுத்த அளவுக்கு மிகப்பெரிய விடிவு காலம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அந்த கஷ்டங்கள் கசப்புக்கள் நீங்கி நல்லதொரு காலம், நல்லதொரு மாற்றம், முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு.
நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களை, எதிர்பார்த்த செயலை சரிவர செய்து முடிப்பது, அதில் முழுமையான முன்னேற்றத்தை அடைவது, நீங்கள் நினச்சதை விட ஒரு படி நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இது சரியான சந்தர்ப்பம்னு கூட சொல்லலாம். பல ஆண்டுகளாக உங்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. எவ்வளோ விஷயங்களை, ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. சிலர் வேலையை இழந்திருப்பாங்க, சிலர் தொழிலில் பெரிய நஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க, அல்லது சிலர் வந்து இடமாற்றம் அதிகமாக இருந்திருக்கும், வீடு மாறி இருப்பாங்க, வண்டி வாகனங்கள் பழுது, செலவு, கடன் சுமைக்கும் சிலர் ஆளாகியிருப்பாங்க. அதீத கடன் சுமைக்கு ஆளாகக்கூடிய அந்த வாய்ப்பு அதிகமாக இருந்தது. கடன், எதிரி பிரச்சனைகள், எதிர்ப்புக்கள், நீங்கள் என்ன ஒரு புது முயற்சி எடுத்தாலும் பலவிதமான எதிர்ப்புக்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் குரு பார்வைப்படும் இடங்கள் அற்புதமான அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி, வெற்றியின் முன்னேற்றம், வளர்ச்சிக்கான சரியான நேரமும் கூட. அதனால் இனி உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு விதமான யோகம் உண்டு, ஏற்றம் உண்டு, வளர்ச்சி, வெற்றி நிச்சயமாக வந்து உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் ஒரு இனிமையான காலம், சரியான நேரம். நீங்கள் நினச்சது போல், எதிர்பார்த்தது போல் வளர்ச்சி கிட்டும், முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எதை பற்றி இனி கவலைப்பட வேணாம். ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனாலவே எல்லாம் மாறுறதுன்னு கிடையாது. ஒரு விதத்தில் அந்த குரு பார்வை உங்களுடைய தூண்டல், நல்ல விதமான எண்ண ஓட்டம், உங்களுடைய செயலை சரியாக கொண்டு செல்லும்போது அதனுடைய மாற்றங்கள் உங்களுக்கு வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் சரியாக சிறப்பாக கொடுப்பதன் மூலமாக நீங்கள் நினச்சதை விட நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. நீண்ட நாள் கவலை, நீண்ட நாள் கஷ்டங்கள் நிச்சயமாக இனி நீங்கும். எல்லா விதத்திலும் நல்லாயிருக்கும். நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல தொழில் முன்னேற்றம், மாணவ மாணவிகளுக்கும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, குழந்தை பாக்கியமும் சரி, காதல் திருமணம், காதல் வயப்படுறது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். தொடர்புகள் நல்லாயிருக்கும். இளைய சகோதரம் உறுதுணையாக இருப்பாங்க, நண்பர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. புதுவிதமான முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. நீண்ட நாள் தடை நீங்கும். பொருளாதார மாற்றம் உண்டு. வண்டி வாகனங்கள் அமையக்கூடும். பொருளாதாரம் அப்படின்னா பணம் சார்ந்த விஷயங்களால் இருந்து அந்த பிரச்சனைகளுக்கும் நல்லதொரு தீர்வு உண்டு. அதனால் கன்னிராசிக்கு இனி விபரீத ராஜயோகம் நிச்சயமாக வந்து உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.